வேலும் மயிலும் துணை. திரு அவதாரம். வழக்கம் போல் மனைவியார் திருக்கோவிலை வலம் வரும்போது வானிலிருந்து ஒரு ஜோதி கீழே இறங்கி அவருடைய உடலில் கலந்தது. அதைக் கண்டு அம்மையார் மிக்க மனம் மகிழ்ச்சி அடைந்தார். முருகப்பெருமானின் திருவருளை எண்ணி எண்ணி போற்றி வந்தாள். அதனால் அவளுடைய தேகம் தேஜோமயமாக நாளுக்கு நாள் அதிகமாகவே காணப்பட்டது. முருகப்பெருமானின் அருளினால் எல்லாம் கூடிய ஒரு நல்ல நாளில் அம்மையாருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. விதிப்படி ஒரு குறையும் இல்லாமல் தன் குழந்தைக்கு அருணகிரி என்று நாமம் சூட்டினார்கள். குழந்தையோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தது. பொன்னிறமான தேகத்தை உடைய அக்குழந்தை வர்ணிக்க இயலாத அழகு வாய்ந்தது. இவ்விதம் கம்பீரமான தோற்றத்துடன் அருணகிரிநாதர் வளர்ந்து வந்தார். தந்தையார் காலமான பின்பு அருணகிரிநாதரும் அவருடைய தமக்கையாரும் தங்களுடைய தாயாரின் பார்வையிலேயே வளர்ந்து வந்தார்கள். குழந்தைக்கு 5 வருடங்கள் பூர்த்தியானதும் அவருடைய தாயார் அவரை பள்ளிக்கு கொண்டு போய் விட்டார். இவர் இளமையிலேயே தேவாரம், திருமந்திரம் முதலிய அரிய பாடல்களை பாடி வருவார். இனிமையான இவருடைய குரல் கேட்டு எல்லோரும் மகிழ்வார்கள். வேலும் மயிலும் துணை. தொடரும்.